அண்ட் ஆல்சோ சத்தியமா இந்த இந்த வந்து வந்து என்ன பேபி எங்க நாங்க நினைக்கல தந்தியில ஒரு நியூஸ் வந்த உடனே நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன் தயவு செய்து நீங்க நீங்க என் ஃப்ரெண்டு நான் உங்க ஃப்ரெண்டு பதினஞ்சு ஃப்ரெண்டு அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னா சொல்லிட்டு வந்த காலையில நியூஸ் வந்தது அதுக்கு மேல நண்பர்களா உறவினர்களா உங்க கூட இருந்து டிராவல் ஆயிருக்கும் நானும் சரி விஷால் அல்ல அவர்களும் சரி ஸோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ஆமா என்ன சொல்லிடலாமா நாங்க வந்து ஆகஸ்ட் ட்வெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம் எனக்கு பதினஞ்சு வருஷமா விஷால் அல்ல அவர்களை தெரியும் ஏன்னா எங்க பார்த்தாலும் எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்டோட இருப்பாரு எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்துருக்காரு எங்க வீட்டுக்கெல்லாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்குலாம் எல்லாம் வந்தது ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட ஹி கேம் டு த ஹவுஸ் வெரி ஸ்வீட் ஆஃப் ஹிம் டு யூனோ அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது சமீபமாக தான் பேச ஆரம்பிச்சோம் ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு அவருக்கும் தோணுச்சு எனக்கும் தோணுச்சு ரெண்டு பேரும் மியூச்சுவலா அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ வை வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்தான் ஐ பி ஹாப்பி அவ்வளோதான் நல்லதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றது அவர்கிட்ட நல்ல மனிதர் நல்லா இருக்கணும் அந்த தான்